அனைவருக்கும் வணக்கம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்தரத்திற்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதம் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புதிய ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை இந்த பங்குனி மாதத்தில் கையில் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் என்று எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுபம் அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் விடுபடும். புதிய பொன்பொருள் சேர்க்கை இருக்கிறது. நீண்ட தூர பயணங்களில் நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களின் கு குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, காதல் கிரகம் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு அழகான தோற்றத்தை கொண்டவர்கள், அமைதியானவர்கள், ஆடை அணிகலன் அணிவதில் அதிக பிரியம் உள்ளவர்கள். இவர்களின் நட்பு வட்டம் பெரிதாக இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் பொதுவான குணங்கள் அப்படின்னு பார்த்தா இவர்கள் அனைவரிடமும் நல்ல முறையில் பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசியில பிறந்தவர்கள் சுமாரான உயரமோ குள்ளமாகவோ இருப்பாங்க. இவர்களுடைய உடற்கட்டு நன்கு அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக இந்த ராசி பெண்களுக்கு நுண்கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருப்பதால கலை உலகில் கொடி கட்டி பறப்பாங்க. நண்பர்களிடம் நல்ல உறவு பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதில் விட்டு செல்ல மாட்டாங்க. ரிஷபராசிக்காரர்கள் சிலர்கள் அதிக தர்ம சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி உத்தரத்திற்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில பதினோராவது வீட்டுல இருப்பதால குடும்பத்துல நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். கெட்ட பெயர் வருவது நின்று போகும். தொழில் முன்னேற்றகரமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
சந்திரனுடைய நகர்வுகளால சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கலாம். செவ்வாய் இரண்டு மூன்று இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் வரலாம். அக்கறையுடன் அரசு ஊழியர்கள் வேலை பார்க்க வேண்டும். மேலதிகாரிகளின் கோப பார்வை உங்களை சங்கடப்படுத்தும். புதன் பதினோராம் வீட்டுல இருக்காரு. நீண்ட காலமாக மனதில் இருந்த ஆசைகள் நிறைவேறலாம். உங்களுடைய தொழில கணிசமான ஒரு லாபம் கிடைத்து பணவரவு தாராளமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துல இடையூறாக இருந்த சிக்கல்கள் தீரும். அரசு வேலைக்கான ஒப்பந்தங்களை நீங்க பெறுவீங்க. வழக்கறிஞர்கள், கல்வியில பேராசிரியர்கள் மிகுந்த புகழ் அடைவாங்க. சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டுல இருக்காரு. கலைத்துறையில பாராட்டும் பரிசும் பெறுவீங்க. அலங்கார பொருட்கள் விற்பனை அமோகமாக நடைபெறலாம். சனி பத்தாம் இடத்துல இருக்காரு. முக்கியமாக சில வேலைகள் காலதாமதம் ஆவதால கவலை உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள்ல சற்று நீங்கள் ஒத்தி வைக்கலாம். பிள்ளைகளால் கல்வி செலவு அதிகரிக்கும். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கேது ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. துணிச்சலாக எந்த ஒரு காரியத்திலும் நீங்க இறங்குவீங்க. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ராசி அதிபதி அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. பொதுவாக உங்களுக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில குரு தனவாக்கு, குடும்பஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, கலஸ்தரஸ்தானத்துல சந்திரன், தொழில் ஸ்தானத்துல புதன் சனி, லாபஸ்தானத்துல ராகு சுக்கிரன் சூரியன் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டத்துல நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகளை கிடைக்கக்கூடியதாகவும் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்களை நீங்க வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துல உறவினர்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடியதாகவும் கலைத்துறையில புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கு. அரசியல் துறையில சாதகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த சிக்கல்கள் தீரும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இணக்கமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தாரிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. எதிர்பாராத தனவரவு ஏற்றம் காண்பிக்கக்கூடியதாகவும் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் இருக்கு. மங்கள காரியங்கள் ஈடேறும். தங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலம் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனைகள் கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உடன் பணிபுரிபவர்கள் மூலம் வேலையில சிறு சிறு தொந்தரவுகள் எழலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளுடன் பக்குவமாக பேசி பழகுவது நல்லது. அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகளில் பிரச்சனைகள் எழலாம். பயணம் செய்யும் போது புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சிப்பீங்க. சொந்த பந்தங்களுடன் ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த தனவரவு உண்டு. மாணவர்களுக்கு படிப்புல தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் சிந்தனை உங்களுக்கு தொழில் திறன் அதிகரித்து முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. வாழ்க்கையில புதிய ஒரு திருப்பங்கள் ஏற்படலாம். வியாபார நிமித்தமான தொலைதூர பயணங்கள்ல உங்களுக்கு நன்மை ஏற்படும். அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடியதாக இருக்கு. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. சுற்றத்தார் மூலமாக பதவி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில அபிவிருத்தி நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். விருந்து மகிழ்ச்சி கொண்டாட்டம் என வீட்டுல மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகள் மூலம் நன்மைகள் ஏற்பட்டாலும் தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். வியாபாரத்துல புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை நீங்க பறிப்பீங்க. விரும்பியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பரிகாரமாக பெருமாளுக்கு வெண் தாமரை அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்காலத்தில் மட்டுமே நீங்கள் அதை உணரக்கூடியதாகும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பண பற்றாக்குறை இருக்காது என்பதால் அதை செலவழிக்கும் போது நீங்கள் அதிகம் யோசிப்பதில்லை. உங்களுடைய ராசியில முதல் வீட்டில் குரு சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுடைய வீட்டு பொறுப்புகளை நன்கு புரிந்து கொண்டு அவற்றை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் அவர்களை புறக்கணித்தால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை விருப்பம் விருப்பம் இல்லாமலேயே கூட வருத்தப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.